நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், எதையும் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இப்படிலாம் பயிற்சிகள் பார்த்தோம். அது மட்டும் அல்லாத வருட பலன்கள், மாத பலன்கள்லாம் பார்க்குறோம். சார் இதெல்லாம் எதுக்கு சார்? இதெல்லாம் என் வாழ்க்கையை சிறப்பாக செய்யுமா? நிச்சயமாக செய்யும். வாழ்க்கை என்பது ரெண்டு விஷயத்தில் இருக்குது சார். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்துகிறதே கிடையாது. ஒரு அழகான வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த வண்டியை நாம் ஓட்டுவோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாவது நல்ல ஜம்முன்னு அந்த வண்டியை பிடிச்சின்னு போவோம். 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் அதை அனுபவிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. இரண்டாவது, இன்றைக்கி நம்ம சைக்கிளில் போயின்னு இருக்கோம் அல்லது நம்ம 2 வீலரில் போயின்னு இருக்கோம்னா நிச்சயமாக அடுத்த ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நான் கார் வாங்கிடுவேன் சார். என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்கான், என்னுடைய அக்கா பையன் வாங்கியிருக்கான், அவன் வாங்கியிருக்கான், இவன் வாங்கியிருக்கான், நான் நிச்சயமாக ஒரு கார் வாங்குவேன். என்னுடைய வீட்டுக்காரர் நிச்சயமாக கார் வாங்குவார். நாங்கள்லாம் போகிறதுக்கு குழந்தை பிறந்துச்சு, 3 பேரும் வண்டியில் போகிறது கஷ்டமாக இருக்குது. என்னுடைய ஹஸ்பண்ட் நிச்சயமாக அடுத்த 3 வருஷத்தில் 2 வருஷத்தில் ஒரு கார் வாங்கிடுவார். இது எதிர்பார்ப்பு, நம்பிக்கையோடு சேர்ந்த எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கை. இந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் கொடுப்பது தான் நமக்கு ஜாதக கட்டங்கள். அது எப்படி சார், அது எப்படி சார் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும்? நல்ல கேள்வி. உதாரணத்திற்கு நமக்கு தெரியாது, நம்ம சாப்பிட்ற பழங்கள், நிறைய பழங்கள் எடுத்துக்கிறோம். எந்த பழம் எப்படி பழம் அல்லது கரிகாய்கள் இவையெல்லாம் நமக்கு சத்து ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடும், இதையெல்லாம் நமக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடும்ன்ற நம்பிக்கையில் தானே எடுத்துக்கிறோம். நமக்கு கண்ணுக்கு தெரியுதா அது எப்படி மிக்ஸ் ஆகுது, எப்படி நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்குறது, எப்படி வெளியில் வருது? ஏதாவது வெளியில் வந்தப்புறம் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, அது வரைக்கும் கண்ணுக்கு தெரியுது. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு தெரிஞ்சு காலையில் எழுந்திருக்கக்கூடிய சூரியன், நம்ம எழுப்பக்கூடிய சூரியன் நமக்கு தெரிகிறது. அந்த சூரியனுடைய ஒளி அதே மாதிரி இப்போது அடுத்து வரக்கூடிய நாட்களில் 7 கிரகங்கள் ஒன்றாக ஒரே நேர்கோட்டில் வருதுன்னு சொல்கிறார். குரு, சனி, புளூட்டோ, நெப்டியூன், புதன், இப்படியாக 7 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது அப்படின்னு. இதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்து. ஏன்னா புவியீர்ப்பு விசை அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது மனதளவையும் இருக்குது, உடல் அளவையும் இருக்குது, உலகத்திலையும் இருக்குது. வேவ்ஸ் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்படி இல்லைன்னா நான் பேசுகிறது நீங்கள் கேட்குறது, அமெரிக்காவில் இருக்கிற நீங்கள் கேட்குறது, ஜப்பானில் இருக்கிறவங்க கேட்குறது, இந்த காணொலியை மலேசியாவில் இருக்கிறவங்க, சிங்கப்பூரில் இருக்கிறவங்க பல பேர் நம்ம இந்த காணொலியை கேட்டு எனக்கு லைக் பண்ணுறீங்க, எனக்கு வந்து விசேஷமாக மெசேஜ் அனுப்புகிறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளால் ரீச், அந்த ரீச் வந்து த்ரூ பிளானட்ஸ். அந்த பிளானட்ஸு நமக்கு கொடுக்கக்கூடியது நமக்கு நம்பிக்கை. சரி சார், அந்த நம்பிக்கை எப்படி கிடைக்கும் வாழ்க்கையில்? நிச்சயமாக ஒரு எல்லாருக்கும் தெரியும், இந்த ரிஷபராசி அப்படின்னாலே ரிஷபம் அப்படின்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் தான். கிருத்திகை அப்படின்னா 3 கால்கள், 3 பாதங்கள். கிருத்திகை ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீர்ஷத்தில் 2 பாதங்கள், 9 பாதங்கள் ஒரு ராசிக்கு ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர் தான் கிருஷ்ணர். ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிறந்தவர் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் லைஃப் லாங் எவ்வளோ ஜாலியாக இருந்தார்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் ரிஷபராசியை தவிர மற்ற ராசியில் இருக்கிறவர்கள் ஜாலியாக இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த அளவிற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பக்குவம் நிச்சயமாக உண்டு, என்ஜாய்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட் நிச்சயமாக உண்டு. அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், அவ்வளோதான். சில பேருக்கு சைக்கிளில் போனாலே ஆடிண்டே ஜாலியாக போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேர் சைக்கிள் விட்டு டூ வீலரில் போவாங்க, பக்கத்தில் காரில் போனாலும் இவன் டூ வீலரில் ரொம்ப சந்தோஷமாக போவான். அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடியதையே நமக்கு சந்தோஷப்படுத்தி கொள்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்மளுக்கு எந்த வருஷம் சார் நல்லா இருக்கும் என் வாழ்க்கையில்? கிட்டத்தட்ட எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச ஒரு 15 வருஷமாக இதே மாதிரி தான் சார் போயின்னு இருக்கு வாழ்க்கை, ஏற்றமே இல்லை நினைக்கிறோமா இல்லையா? எப்போ சார் எனக்கு ஒரு வெடிவு காலம் வரும்? நானும் பிறந்து வளர்ந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் 25 வயசு 26 வயசில் மேரேஜ் ஆகிடுறது. எனக்கு கிட்டத்தட்ட 30 வயசு ஆகுது, மேரேஜ் ஆகலை சார், எப்போ நடக்கும்? எல்லாருக்கும் ப்ரமோஷன் 2 வருஷம் 3 வருஷத்தில் வந்துடுறது. நானும் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது என்பது நம்முடைய கட்டம். அந்த கட்டம் நமக்கு ஏதாவது செய்யுமா? எப்போ செய்யும்? அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அதிபதி யார் அப்படின்னா லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் மெயினாக இருக்கக்கூடியது. அடுத்தது அந்த வீட்டிலே உச்சமாக இருக்கக்கூடியவன் சந்திரன். ஸோ சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய வீடு தான் இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னம். அடுத்தது 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பார்க்கக்கூடிய வீடு. 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருந்தால் 7வது பார்வையாக, ஏன்னா அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கேயே இருந்து நம்மளை பார்க்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஸோ சுக்கிரன் சந்திரன், செவ்வாய் இவர்கள் 3 பேரும் நமக்கு நல்லபடியாக அமைந்து விட்டார்களே ஆனால் நம்ம லைஃபு 50% செட்டில்டு சார், சந்தேகமே வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம கிருத்திகை எடுத்துக்கலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய கால். நம்ம சூரிய திசையில தான் பிறந்திருப்போம், அது பல பேருக்கு தெரியும். என்ன நம்ம முன்பிறவி அதனுடைய பேலன்ஸு செல்லு போக இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு நல்லா தெரியும், மிச்சம் இருக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டினியூவேஷன் அப்படின்னு. ஏன்னா நாம் ஹிந்து மித்தாலஜி, இந்து கல்ச்சர்லேயே நமக்கு வந்து சொல்லித்தரப்பட்டிருக்கிறது, நமக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை உண்டு, நமக்கு ப்ரீவியஸ் ஒரு வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறது தான். இதை நம்ம கண்கூட பார்க்கலாம், பல பேரால் அறியப்படக்கூடிய ஒன்றும். நம்மளுக்கு தெரியல அப்படிங்கிறதுனால எம்பிபிஎஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் எம்பிபிஎஸ் படிக்கலைங்கிறதுனால டாக்டர் கிடையாது சார்னு சொல்ல முடியுமா? இல்லை. அதை படித்தவர்கள் உண்டு, அதை அறிந்தவர்கள் உண்டு. எனக்கு தெரியாது சந்திரமண்டலத்தை நான் கால் வைக்கலை அப்படின்னு நான் கால் வச்சவன் பொய்ன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த மாதிரி நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு நாம் நம்மை ஆட்கொள் படுத்திக் கொள்ள வேண்டும், ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட திசையில் முதல்ல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட சூரியனுடைய கால் சூரிய திசையில் ஆரம்பம் இருக்கும் சார். இந்த சூரியனுடைய செல்லு போக 2 வருஷம், 3 வருஷம், 6 வருஷத்தில் 5 வருஷம், 4 வருஷம் நம்ம எவ்வளோ முன்னாடி கலந்துருக்கோமோ அந்த பேலன்ஸ் இங்கே வரும். பூமியில் நாம் எப்போ காலை வைக்கிறோமோ அதுலேருந்து இந்த மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் நமக்கு அதிகமாகி விடுகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். சூரியன் நமக்கு தெரிகிறது. அந்த சூரியனுடைய போக முதல்ல 10 வருஷம் கிட்டத்தட்ட போயிடும். 3 வருஷம், 4 வருஷம் அல்லது 5 வருஷம் வச்சுப்போம். சூரிய திசை 10 வருஷம் போயிடும் சார். அடுத்த 10 வருஷம் சந்திரன். முதல்ல 4 வருஷம் போச்சு, அடுத்த 10 வருஷம் சந்திர திசை. நமக்கு ஒன்றும் தெரியாது, குழந்தையாக இருப்போம் அல்லது பாலகனாக இருப்போம், ஜாலியாக இருப்போம் அல்லது கஷ்டப்படுவோம். எல்லா குழந்தைகளும் கஷ்டப்படல, எல்லா குழந்தையும் ஜாலியாக இல்லை. ஆனாலும் அது கஷ்டம்னு நமக்கு தெரியாது சார் அந்த வயசில் படுறது இல்லையா? சின்ன குழந்தைகளை பார்த்தோம்னா எவ்வளோதான் சைக்கிளில் ஏறி அடிபட்டு கீழே விழுந்தாலும் அது வலிங்கிறது தெரியும். ஐயோ வலிக்குதான்னு கேட்டாதான் ஆஹா வலிக்கிறதுன்னு தோணும், இல்லைன்னா வலின்னு தெரியாது. அதனால் அது நமக்கு தெரிய போகிறதில்லை. அதற்கு அடுத்து வரக்கூடியது நமக்கு செவ்வாய் திசை. ஏன்னா செவ்வாய் 12ஆம் வீட்டுக்குடையவன். 12ஆம் வீட்டுக்குடையவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் அதே செவ்வாய் தான் 7ஆம் வீட்டுக்குடையவனாகவும் இருக்கான், மங்களத்தை தரக்கூடியவன். அந்த செவ்வாய் நமக்கு 4இல் இருந்தால், 12ஆம் வீட்டில் இருந்த செவ்வாய் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நமக்கு 4ஆம் வீட்டில் சூரியனோடு இருந்தால், அதாவது சூரியனுடைய வீடு, அந்த வீட்டில் இருந்தால் நமக்கு அந்த செவ்வாய் திசையிலேயே, அதாவது கிட்டத்தட்ட 13 7 20 வருஷம் இல்லையா, உங்களுக்கு 20 21 வருஷத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியவை என்ன? கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 20 21 வருஷத்துலேயே ஒரு மங்களம் உண்டாகக்கூடிய காத்தியங்கள் நிச்சயமாக இருக்குது. ஒரு நல்ல பொசிஷன் சார், நினச்சதை நடத்து. பிஏ முடித்தான்னா ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணுவான், எம்எஸ் முடித்தான்னா ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடியது. வெளிநாடு செல்லணும்னு யாருக்காவது ஆசை இருந்தது, ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு அதிபதியானவன், 12ஆம் வீட்டில் உச்சத்தை பெறுபவன் சுக்கிரன். அந்த வீட்டில் ராகு இருந்து அது குருடைய வீடு. ஸோ குரு ராகு சுக்கிரனுடைய சம்பந்தம் இருந்தது, அல்லது ராகு 3ஆம் வீட்டில் இருந்தாலோ, அதாவது கடகத்தில், 7இல் விருச்சிகத்தில் இருந்தாலோ, 11இல் இருந்தாலோ நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அவர்கள் அந்த 20 வயசுக்குள்ளே ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணால், நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும், அப்ளிகேஷன் போடாமல் ஆர்டர் வராது. அப்படி அந்த ஆர்டரை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி, ஒரு இடம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. யார்? கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு 20-21 வயசுக்குள்ள அந்த செவ்வாயினுடைய செயல். அடுத்து வரக்கூடியது ராகு திசை. 20 வயசுல வந்ததுன்னா 40 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ராகு திசை இருக்கும். இந்த ராகு எங்கே இருக்குது? 3, 6, 8, 12 ராகு இருக்காரா, அல்லது 11ஆம் வீட்டில் இருக்காரா? 3ஆம் வீட்டில் இருந்தால் ரொம்ப அழகான மேன்மையை தரக்கூடியதாக, நமக்கு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாக இருந்தால், சுக்கிரனால் பார்க்கப்பட்ட ராகுவாக இருந்தாலும் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு அமைந்திருக்கும். அந்த 18-20 வருடங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல மேன்மை. அதாவது எப்படின்னா, ஒரு கிளரிக்கல் லெவலில் நாம் ஜாயின் பண்ணுறோம், அல்லது ஒரு பிஏ முடிச்சுட்டு மேனேஜர் லெவலில் ஜாயின் பண்ணுறோம்னா அந்த 20 வருடத்திற்குள்ளே நாம் இந்த உலகம் போற்றப்படக்கூடியவர்களாக, ஒரு நல்ல தொழில் அதிபர்களாக இருந்தாலும், ஏன்னா சூரியனுடைய சம்பந்தம் 10ஆம் வீட்டில் இருந்து சனியனுடைய சேர்ந்து இருக்கக்கூடிய சம்பந்தமாக இருந்ததுன்னா ஒரு தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல பணம் ஈட்டக்கூடியவர்களாகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மேனேஜர் லெவலில் ஜாயின் பண்ணுறவங்க டைரக்டர் லெவல்லையோ இல்லை ஜெனரல் மேனேஜர் லெவல்லையோ ரீச் பண்ணுறதுக்காக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ராகு திசை மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ராகு எங்கே இருக்கார்? செவ்வாய் அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் எங்கே இருக்கார்? இது ரெண்டு தான் மெயின். இந்த ரெண்டும் நன்னாக அமைஞ்செடுத்து அப்படின்னா சுக்கிரன் 1, 4, 7, 10 பார்க்கப்பட்டு ராகு 3, 6, 11, 12 இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பொழுது 20 வயதிலிருந்து 40 வயசுக்குள்ளேயே இடம்பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள். அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நாம் நெக்லெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சில பேருக்கு அந்த ராகு அப்படி இருந்தாலுமே மற்ற குரு சரியில்லை என்றால் மனத்தில் திருமணத்தில் சில சிக்கல்கள் எடுப்பதற்குரியவர்கள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. நான் இப்போ வந்து இன்றைக்கி நான் பேசுகிறது வெறும் பாசிட்டிவ் மட்டும்தான் பேசுகிறேன். சில பேர் எனக்கு எழுதுறாங்க, என்ன சார் எல்லாமே வாழ்க்கையில் நல்லாவே நடக்குமா, எல்லாம் பாசிட்டிவாக நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பாசிட்டிவாக தான் நான் இன்றைக்கி பேசுகிறேன். நெகட்டிவை பற்றி வேற ஒரு காணொலியில் நான் பேச போகிறேன், அதை அப்புறமா பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நான் பேசுகிறது வாழ்க்கையில் நாம் நினைக்கிறது வண்டி எடுத்த உடனே இடிச்சிடும்னு நம்ம எதிர்பார்க்கறது இல்லை, வண்டி எடுத்த உடனே இங்கே பஞ்சர் ஆகிடும்னு நம்ம நினைக்கிறது கிடையாது சார்.
வண்டி எடுத்தால் நம்ம நேராக ஆஃபீஸ் போவோம், வீட்டுக்கு வருவோம், நாம் வாங்க வேண்டிய செயல்களை செய்ய வேண்டிய செயல்களை செய்வோம், வாங்க வேண்டிய பொருளை வாங்குவோம், நல்லபடியாக வீடு திரும்புவோம் என்ற நல்ல எண்ணத்தில் தான் நம்ம செயல்படுறோம். அதனால் முதல் முதல்ல நான் நினைக்கிறது நல்லது தான் சொல்கிறேன். கெட்டது இருக்குது, இருந்தாலும் ஒரு அங்கங்கே கோடி தான் என்னால் காட்ட முடியும், ஃபுல்லாக நான் சொல்லலை இதில் இந்த காணொலியில். அதனால் இந்த ராகுதசை அமைந்தாலுமே ராகுதசை சில பேருக்கு இழுத்து விடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நண்பர்களோடு சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் ராகு இருந்தாலுமே, நண்பர்களுடைய உதவி இருந்தாலுமே, நண்பர்களால் சிறு சிறு தொந்தரவுக்கு ஆளாகக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். அடுத்தது இந்த ராகு திசை முடிந்து குரு திசை கிட்டத்தட்ட 10, 20, 40 வயசுலேருந்து 60 வயசு வரக்கூடிய குரு திசை, 40லேருந்து 60. குரு எந்த பொசிஷனில் இருக்கார்? ஏன்னா நமக்கு 8க்கும் 11க்கும் உடையவன். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு 8க்கும் 11க்கும் உடையவன். அந்த 11ஆம் வீடும் சரி 8ஆம் வீடும் சரி, அப்படிப்பட்ட குரு எங்கே இருக்கார்? நமக்கு அந்த குரு பார்க்கப்படுவதால் எங்கெங்க குருவின் இருப்பிடத்தை விட குருவினுடைய பார்வை மிக மிக மேன்மையானது அப்படின்னு. குரு பார்க்கக்கூடிய வீடுகளாக இருந்தது அப்படின்னா அந்த வீடுகள் 4, 5, 9 வீடுகளாக இருந்ததுன்னா நிச்சயமாக நமக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் இந்த குருவினுடைய தசையில் நம்மளுக்கு நடக்கும் சார். எது? கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு. சரி, இதற்கு அடுத்து சனியனுடைய தசை வரக்கூடியது 40, 60 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 55லேருந்து 55 to 75 நம்முடைய சனி திசை. இந்த சனி திசை அடுத்து இந்த சனியும் 9ஆம் வீட்டுக்குடையவன் சனி, 9 10 குடையவன் சனி. இந்த 10 குடைய சனி 10 அந்த இடத்துல செவ்வாயோடு சேர்ந்த சனியாக இருந்தாலும், தனியாக சனியாக இருந்தாலும், குருவினால் பார்க்கப்படக்கூடிய சனியாக இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு சுக்கிரன் நல்ல அதிபதியாக இருந்து நல்ல பொசிஷனில் இருந்தால் இந்த இடத்துல பிஸ்னஸுக்குரிய சாத்தியக்கூறுகள், பிஸ்னஸ் இருந்தாலும் கண்டினியூ ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. சில பேர் 40 வயசு ஆகிடுச்சு, 50 வயசு ஆகிடுச்சு, எனக்கு 60 வயசு ஆகிடுச்சு, என் பையன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன்ற பிரச்சனையே இல்லை. அந்த பிஸ்னஸை தொடர்ந்து செய்யக்கூடியது. அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். சில சமயத்தில் எப்படி சார் மைனஸ்ன்னு கேட்டால், பசங்க 2 பேரும் வெளிநாடு போயிடுவாங்க அல்லது வெளியூர் போயிடுவாங்க. 2 பொண்ணாக இருக்குது, 2 பொண்ணையும் கட்டி கொடுத்துருவோம். அதற்கப்புறமா நாம் ஏதோ ஒரு சின்ன தொழில் செஞ்சுட்டு இருப்போம், ஒரு பெட்டி கடை வச்சுருப்போம், ஒரு தள்ளு வண்டி வச்சுட்டு இருப்போம். அந்த தொழிலை சேர்ந்து நாம் வந்து வாழ்க்கையை நடத்திப்போம். அப்படி இல்லை, நாம் ஒரு 2 வீடு வச்சுருக்கோம், அந்த 2 வீட்டிலேருந்து வரக்கூடிய வருமானங்கள், நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து நம்ம மேனேஜ் பண்ணிப்போம். இப்படி இருக்கக்கூடியவர்களாக அந்த சனி திசையிலும் இவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கும். சரி, இது ப்ளஸ் பாயிண்ட். என்ன சார் இதெல்லாம் நான் செய்யணும்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றம் வேணுமே, மாற்றம் வேணுமே. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நாம் சுக்கிரனை வழிபட வேண்டும், சந்திரனை வழிபட வேண்டும். சந்திரன் அப்படின்னா நமக்கு திருப்பதி உடனே ஞாபகம் வரக்கூடியது திருப்பதி. நிச்சயமாக திருப்பதி பெருமாளை சென்று வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். அது சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதால, மகாலட்சுமி கூடவே இருக்கிறதுனால எப்பொழுதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 தரம் போனோம்னா ஒரு தரமாவது அலர்மேல் மங்கை தாயாரை சென்று வணங்கி வருதுன்றது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியது. 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அதனால அலர்மேல் மங்கை தாயாரை பார்க்கிற போது இந்த குளத்தை சுற்றி வந்த இடத்துல சூரியனார் கோவில் இருக்கு பக்கத்திலே. அந்த சூரியனை சென்று வணங்கி முடிஞ்சா ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வருதல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மேஷராசிக்காரர்களுக்கு இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கும் இது மேன்மையை தரக்கூடியது. ஏன்னா இந்த 3 பேரும் தேவை. அதனால் ரிஷபராசிக்காரர்களே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றத்தை தரக்கூடும். அடுத்தது நமக்கு ஏதாவது கொஞ்சம் 6, 8 சரியா இல்லை, ராகு சரியா இல்லை, மன வாழ்க்கை கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னா ராகு அதிபதியாக இருக்கக்கூடிய காளஹஸ்திக்கோ அல்லது சனீஸ்வரன் இருக்கக்கூடிய திருநள்ளாருக்கோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ராகு ஸ்தலத்திற்கோ சென்று ராகுவிற்கு அந்த ராகு காலத்திலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3லிருந்து 6 தடவை, 3 தடவை பண்ணினாலே நமக்கு நிச்சயமாக விஷயம் தெரியும் சார். அந்த ராகுவுக்கு ஒரு அபிஷேகம், ராகு காலத்தில் ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் கட்டினா அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் நம்ம பண்ணிட்டு வரணும், பார்க்கணும். அதை பார்த்து விட்டு அந்த அபிஷேகத்தில் மனப்பூர்வமாக கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்து விட்டு வருதல் என்பது நிச்சயமாக நமக்கு மேன்மையை தரும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, குரு திசை அதிகமாக இருக்குது. நான் குரு திசை தான் கிட்டத்தட்ட 16 வருஷம், 40லிருந்து 60 வருஷம் குரு திசை வருது. அந்த குரு நல்ல பொசிஷன் இருந்தால் வாழ்க்கையை நல்ல ஏற்றத்தை தரும். அந்த குரு வர்றபோது நமக்கு பிடித்த குரு, நமக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் சார். குலதெய்வம் வணங்கி வருதல் நிச்சயமாக தேவை. இஷ்ட தெய்வத்தை அவ்வப்போது சென்று ஒரு அர்ச்சனையோ ஒரு அபிஷேகமோ செய்து வருதல் இஷ்ட தெய்வத்திற்கு. சில பேருக்கு இஷ்ட தெய்வம் என்பது குருவாக வணங்கக்கூடியவர். சில பேருக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர் குருவாக நினச்சிட்டு இருப்போம். சில பேருக்கு திருச்செந்தூர் முருகனை குருவாக நினச்சிட்டு இருப்போம். சில பேர் பெருமாளையே நமக்கு குருவாக நினைச்சு, எனக்கு நீ தான் வழிகாட்டணும் பெருமாளே, நீ தான் எனக்கு வழிகாட்டணும், வேறு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இன்னும் சில பேர் மதுரை மீனாட்சி அம்மா தாயே எனக்கு நீ தான் வழிகாட்டணும் அப்படின்னு அம்மாவையும் நம்ம குருவாக நினச்சிட்டு இருக்கோம். இப்படி நாம் யாரை குருவாக நினைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த குருவிற்கு அல்லது அந்த குருவினுடைய ஸ்லோகங்களை நாம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் 7 to 8 மனசில் வச்சுக்கோங்க, 8 இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே செய்து வந்தால் மிக மிக நல்லது. அதுலேயும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் செய்து வந்தால் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், தொழில் ஆரம்பிக்க போகிறோம், அல்லது எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும்னு வேண்டிக்கணும், அல்லது ஒரு வெளிநாடு போகணும்னு வேண்டிக்கணும், எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை செய்து வந்தோமேயானால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் மேன்மையும் வளமும் பெற்றிருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.